OPS அவர்கள் திடீர்னு பாஜகவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குற மாதிரி தெரியுது.
தூக்குற மாதிரி தெரியுதா? தூக்கியாச்சு. அண்ணா பேரை சொல்கிறவங்க எல்லாம் bjpக்கு எதிராக போர்க்குரல் தூக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். bjpக்கும் எடப்பாடிக்கும் எதிரான குரல் வலிமையாக கேட்கப் போகிறது. நாடு அதை பார்க்க போகிறது. அந்த அண்ணா தொண்டர்னே அதிமுக காப்பாற்ற வேண்டாமா? அதிமுக அழிவின் விளிம்பில் கொண்டு விட்டுட்டியே, உன்னுடைய சுயநலத்துக்காக bjp கூட கூட்டணி சேர்ந்துட்டியே.
உரிமை மீட்பு குழு திமுகவோட கூட்டணி சேர்ந்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
திமுகவுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. தென்பாண்டி மண்டலத்தில் bjpயை எதிர்ப்பதற்கு அண்ணன் ஸ்டாலினுக்கு இன்னும் ஒரு ஆயுதம் கிடைத்திருக்கிறது.
சமரச பேச்சுவார்த்தைக்கு OPS உடன்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இவ்வளவு அவமானத்தை சந்தித்ததற்கு பிறகு, இவ்வளவு காத்திருப்புக்கு பிறகு மேல் OPS வந்து தவற செய்ய மாட்டார்.
நயினார் நாகேந்திரனுக்கு OPS அவர்கள் வந்து நிறைய கால் பண்ணியிருந்திருக்கிறாரு. இந்த காலையுமே அவர் எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
எடுக்கலை.
ஏன் அவர் எடுக்கல?
அவர் பிஸியாக இருப்பார்.
OPS அவருடைய ஒரு கால் எடுக்க கூடவா முடியாது அவரால்?
முடியாதவன் 130 பல்லாயிரம் வாங்கினோம்ல எடப்பாடிக்கு, 130 பல்லாயிரம் வச்சுல விருந்து கொடுத்துருக்கோம். கவின் வீட்டுக்கு கூட ஒரு எதிர்க்கட்சி தலைவர் போகாமல் ஒரு விருந்தில் போய் உட்கார்ந்து வயிறு புடைக்க தின்றான்னா இவன்லாம் மனுஷன் தானா? கடலை முட்டாயை பற்றி பேசுகிறான், ஜிலேபியை பற்றி பேசுகிறான், இருட்டுக்கடை அல்வாயை பற்றி பேசுகிறான். இவனெல்லாம் எந்த கூண்டில் நிறுத்தி அடிக்கிறது?
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு nanjil sambath அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், என்ன நடக்குது? OPS அவர்கள் திடீர்னு பாஜகவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குற மாதிரி தெரியுது. நைனார் நாகேந்திரன் அவர்களுக்கும் OPSக்கும் ஒரு மோதல் போக்கு ஏற்பட்டுருக்குன்னு பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க இது?
தூக்குற மாதிரி தெரியுதா? தூக்கியாச்சு. அண்ணா பேரை சொல்கிறவங்க எல்லாம் bjpக்கு எதிராக போர்க்குரல் தூக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். புரியுதா? அண்ணா என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான ஆகாயத்தை போல் பரிசுத்தமான கேள்விகளின் நாயகனான விடுகதையாகிவிட்ட தமிழர்களின் கேள்விக்கு விடை கண்ட அண்ணாவின் பெயரை உச்சரிக்கிறவர்கள் bjpக்கு எதிராக சிந்திக்கிறார்கள், செயல்படுகிறார்கள், அதற்கு திட்டமிடுகிறார்கள் என்றால் அவர்களை பாராட்ட வேண்டும், கொண்டாட வேண்டும். பாராட்ட வேண்டிய இடத்தில், கொண்டாடப்பட வேண்டிய இடத்தில் அண்ணன் OPS இருக்கிறார். இந்த முடிவை துணிச்சலாக எடுத்த அண்ணன் OPSஐ nanjil sambath வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன்.
OPS அவர்கள் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி பாஜகவுடைய திட்டங்களை எல்லாம் கண்டிக்கிறாரு. அதாவது அவர் நிதி கொடுக்கல, தமிழ்நாட்டுக்கு இதெல்லாம் செய்யல அதெல்லாம் செய்யல அப்படின்னு OPS அவர்கள் திடீர்னு பேசியிருக்காரு. ஒருவேளை பாஜகவை எதிர்த்து பேசிட்டா நம்மளால மக்களுடைய வாக்குகளை பெற்றிட முடியும் அப்படிங்கிறதுக்காண்டி கூட பேசிருக்கலாம் இல்லைங்களா?
இல்லை, பாஜகவை எதிர்த்தால்தான் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியும். தமிழ்நாடு அரசியல் என்பது பாஜகவுக்கு எதிரான அரசியல்.
bjp கட்சிக்கு இந்திய அரசியலில் ஒரு கடுமையான எதிர்ப்பை கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக வைக்கிற மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். ஆகவே bjpயை எதிர்த்தாதான் தமிழ்நாட்டு அரசியலில் நாம் நிற்க முடியும், நிலைக்க முடியும் என்று நம்பினார். அந்த நம்பிக்கைக்கு அண்ணன் ஸ்டாலின் பச்சை கொடி காட்டினார். அண்ணன் ஸ்டாலினை போய் சந்தித்தார். திட்டமிட்டு எடப்பாடி பழனிசாமி என்கிற வந்தேரியால் நிராகரிக்கப்பட்டவர் நெஞ்சு புண்ணாகி இருந்த நிலையில் அண்ணன் ஸ்டாலினை சந்தித்த பொழுது அவருடைய ரணம் குணமானது. இப்பொழுது அவர் ஒரு தெளிவான மனநிலைக்கு வந்து bjpக்கு எதிராக காய் நகர்த்துவது மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க பொதுக்கூட்டங்களை நடத்துங்கள் என்று தன்னுடைய சகாக்களுக்கு கட்டளையிட்டு bjpக்கும் எடப்பாடிக்கும் எதிரான குரல் வலிமையாக கேட்கப் போகிறது. நாடு அதை பார்க்க போகிறது.
எடப்பாடி பழனிசாமி நீங்க வந்தேரின்னு சொல்றீங்க, அவர் கட்சிக்காக எதுவுமே செய்யவே இல்லையா? அப்போ
ஒன்றும் செய்யலை. 1 லட்ச ரூபா கொள்ளையடிச்சான், 5000 கிலோ தங்கம் வச்சுருக்கான், அவ்வளோதான்.
அவரும் தானே அதிமுக தொண்டரா இருந்தவர்.
அதெல்லாம் அந்த அதிமுக தொண்டர்னே அதிமுக காப்பாற்ற வேண்டாமா? அதிமுக அழிவின் விளிம்பில் கொண்டு விட்டுட்டியே, உன்னுடைய சுயநலத்துக்காக bjp கூட கூட்டணி சேர்ந்துட்டியே.
OPS தானே முதல்ல பாஜகவோட சேர்ந்து நின்னது.
யாரு?
OPS அவர்கள் தானே முதல்ல பாஜகவோட சேர்ந்து நின்னாரு.
நீ இல்லை அவரை கொண்டு விட்ட அந்த இடத்துக்கு. அவர் போகணுன்னு விரும்பினாரா? நீ தானே கொண்டு விட்ட. நீ செய்த துரோகம் தானே இன்னைக்கு அதை ரணமாகி போய் தானே இந்த முடிவை OPS என்னை துணிச்சல் எடுத்தார். அவருக்கு பற்றுக்கோடு இல்லை. எங்கேயாவது ஒரு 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 கொடி படருவதற்கு ஒரு கொம்பை தேடுவதைப் போல தேடிட்டு இருந்தார். இன்றைக்கு அண்ணன் ஸ்டாலின் அந்த கடமை அவருக்கு செய்து கொடுத்துருக்காரு. தமிழ்நாட்டு அரசியலில் விருப்பத்தகுந்த மாற்றங்களெல்லாம் அலை அலையாக இனிமேல் நடக்கப் போகிறது. ஆச்சரியங்களை எல்லாம் பார்க்க போகிறீர்கள்.
அவரு தொண்டர் மீட்பு குழு அப்படின்ற மாதிரி ஒரு வச்சிருக்காரு, ஒரு அமைப்பை வச்சிருக்கிறாரு.
உரிமை மீட்பு குழு
உரிமை மீட்பு குழு அப்படின்னு ஒன்று வச்சிருக்கிறாரு. அந்த உரிமை மீட்பு குழு திமுகவோட கூட்டணி சேர்ந்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
திமுகவுக்கு நல்லது, அவங்களுக்கு நல்லது. ஏன்னா ராமநாதபுரம் தொகுதியில் 3,42,000 ஓட்டு பலாப்பழ சின்னத்தில் வாங்கி அதிமுக டெபாசிட் இழந்தது. ஆகவே தென்பாண்டி மண்டலத்தில் bjpயை எதிர்ப்பதற்கு அண்ணன் ஸ்டாலினுக்கு இன்னும் ஒரு ஆயுதம் கிடைத்திருக்கிறது. அது போராயுதமா பேராயுதமா என்பது தேர்தலில் தெரிஞ்சிடும். தென் மாவட்டங்களில் திமுகவுக்கு அவ்வளோ வெற்றிக்கான வாய்ப்பில்லை என்று பல பேர் பேசி கொண்டிருக்கிற காலகட்டத்தில் சவுத் தென் தமிழகத்தை முழுவதும் இன்னைக்கு திமுக கைப்பற்ற போகிறது.
அதனால OPS அவர்கள் இதோட கூட்டணி வச்சாருன்னா அது இன்னும் அவருக்கு பெனிஃபிட் கொடுக்கும்னு சொல்றீங்க.
நல்ல நல்லது நல்லது.
ஆனா அவர் சொல்றாரு திமுகவோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு தானே நிக்கிறாரு.
யாரு?
OPS அவர்கள் அப்படித்தானே நிக்கிறாரு.
அண்ணன் ஸ்டாலின் போய் பார்த்துருக்காரு, அவரும் வரவேற்றிருக்காரு.
கூட்டணி தேவையா இல்லையாங்கிறது போக போக தான் தெரியும். ஆனால் ரெண்டு பேருக்கும் இணக்கமான ஒரு சூழல் வந்துடுச்சு.
அன்வர் ராஜா போல OPS அவர்கள் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அன்வர் ராஜா மாதிரி இணைய முடியாது. இவர் 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், ஒரு 25 ஆண்டு கால ஒரு கட்சியினுடைய சுகதுக்கத்தை தீர்மானித்தவர். தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தென்பாண்டி மண்டலத்திலிருந்து முதலமைச்சராக வந்த பெருமைக்குரியவர். அதனால் அன்வர் ராஜா எடுத்த முடிவை மாதிரி இவர் எடுக்க முடியாது. அவர் இயங்கி தீர வேண்டும். ஒரு அமைப்பாக இயங்குவதற்கு காலம் அவரை கட்டளையிட்டிருக்கிறது. இப்பவும் இயங்கி கொண்டிருக்கிறார். கூட்டம் நடத்த சொல்லியிருக்கிறார். அன்வர் ராஜா மாதிரி இல்லாட்டாலும் திமுகவுக்கு ஆதரவு கொடுத்து ஒரு குறைந்தபட்ச நியாயமான தொகுதிகளை வாங்கி அதிமுக bjp கூட்டணி வீழ்த்துவதற்கு அண்ணன் OPS அவர்கள் தமிழ்நாட்டு அரசியலில் முக்கிய பங்களிப்பார் என்று நான் நம்புகிறேன்.
3 முறை முதலமைச்சராக இருக்காருன்னு சொல்றீங்க. ஆனா 3 முறை முதலமைச்சர் ஆனது எப்படின்னா, ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக தொடர முடியாத சந்தர்ப்பத்துல தானே முதலமைச்சராக தொடர்ந்து இருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அப்படி இருக்கிறதுல அவருக்கு என்ன தயக்கம் இருக்க போகுது?
என்ன தயக்கம் இருக்குது?
ஏன் திமுகவோட சேர்றதுக்கு என்ன தயக்கம் இருக்க போகுது?
இல்லை இல்லை, திமுகவோட சேருவதற்கு தயக்கம் இருக்குன்னு சொன்னால் அவர் அமைப்பாக இருந்து பழகிட்டார். முதலமைச்சருங்கிற உயரத்தை தொட்டுட்டார். அதனால் அவர் பள்ளத்தை நோக்கி போக முடியாது, மேலே மேலே போகணும்னு நினைப்பார். அதுக்கு திமுகவும் துணை புரியும்.
விஜய் அவர்கள் அப்புறம் தாவேக்காவுடைய தரப்பு இவங்கெல்லாம் சேர்ந்து OPS ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினதாகவும், அவர் வந்து ஜெயிச்சா அது அந்த ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிற மாதிரி அவருக்கு அவை தலைவர் பதவி கொடுக்கறதுக்கு கூட தயாரா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனா அதையெல்லாம் OPS நிராகரிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதையெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதெல்லாம் யூகம். நீங்கள் கேட்குற கேள்வி பூரா யூகம். ஏன்னா விஜய் தரப்புலேருந்து எந்த செய்தியும் நமக்கு வரல. அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க,
இல்ல தவெக தரப்புல இந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடந்திருக்குன்னு சொல்றாங்களே.
அது அவங்க தரப்பு. நமக்கு என்ன அதுக்கு தரவு இருக்குது, என்ன சாட்சி இருக்குது? விஜய் என்ன செய்ய போகிறார், எங்கே போய் நிற்க போகிறார், ஒன்றுமே தெரியலையே.
ஆனா விஜயை பாராட்டி இருக்கிறாரு OPS அவர்கள், அவருடைய செயல்பாடு நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி பாராட்டி இருக்கிறாரு.
விஜய் பாராட்டினா நல்லது, விஜய் கூட கூட்டணி வச்சா OPSக்கு இன்னும் நல்லது.
அவரோட கூட்டணி வச்சா எப்படி நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜய் வந்து விஜய்க்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. திமுகவுக்கும் அண்ணா திமுக bjpக்கு போட்டி இல்லை. விஜய் தான் ஒரு ஃபோல்ஸாக இருக்கார் அன்னைக்கு. அந்த ஃபோல்ஸுக்கு கூட இவரும் போய் சேர்ந்துட்டாருன்னா அது கொஞ்சம் கூட வலிமை பெறும், அவ்வளோதான். வேற என்ன?
இப்போ பாஜக அப்புறம் OPS அவர்களுடைய பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு இருக்கு. சமரச பேச்சுவார்த்தை நடக்கிறதா சொல்றாங்க. சமரச பேச்சுவார்த்தைக்கு OPS உடன்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இனிமேல் OPS வந்து தவற செய்ய மாட்டார்.
இவ்வளவு அவமானத்தை சந்தித்ததற்கு பிறகு, இவ்வளவு காத்திருப்புக்கு பிறகு, திட்டமிட்டு ஒரு முன்னாள் முதலமைச்சர் என்று கூட மதிக்காமல், முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் கூட என்று கூட மதிக்காமல், முன்னாள் அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகவின் பொருளாளர் என்பதை கூட மதிக்காமல் அவரை நிர்தாட்சியமாக அவரை ஒரு அனாதையை போல விட்டு சென்ற bjp இனிமேல் அவர் அங்கீகரிக்க மாட்டார். எடப்பாடிபழனிசாமி பேசுவார், யார் கூட? bjp கூட. விருந்தும் போய் தின்னுவார். 130 ஐட்டம் போட்டிருக்காரு.
ஆனா மோடி வருகை வர்ற வரைக்குமே OPS அவர்கள் bjp ஆதரிச்சு தானே பேசிட்டு இருந்தாரு.
அதுதாங்க, அவருக்கு பற்று கூட இல்லைங்க. அவங்கள நம்பி தான் அவர் இருந்தார். நட்டாத்தலுக்கு விட்டுட்டாங்க. இப்போ அவர் அதுக்கு ஒரு கரை சேர்ந்துட்டார் திமுக கூட. இதுதாங்க இந்த அரசியல். இதுக்கு பேர் தான் பாலிடிக்ஸ்.
இப்போ OPS அவர்கள் வந்து ஒரு bjp யோட பேச்சுவார்த்தை நடந்துட்டு சொல்லிட்டு இருந்த நேரத்துல நயினார் நாகேந்திரனுக்கு போன் போட்டிருக்கிறாரு. OPS அவர்கள் வந்து நிறைய கால் பண்ணியிருந்திருக்கிறாரு. ஆனா கால் பண்ண இந்த காலையுமே அவர் எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
எடுக்கலை எடுக்கலை.
ஏன் அவர் எடுக்கல? ஏன் நைனார்நாகேந்திரன் எடுக்கலன்னு பாக்குறீங்க?
அவர் பிஸியாக இருப்பார், பரபரப்பாக இருக்கார்.
இல்ல OPS அவருடைய ஒரு கால் எடுக்க கூடவா முடியாது அவரால்?
முடியாதவன் 130 பல்லாயிரம் வாங்கினோம்ல எடப்பாடிக்கு, 130 பல்லாயிரம் வச்சுல விருந்து கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்க, இவனுக்கு மனச்சாட்சியோ மனிதமோ மானுடப்பற்றோ மனித நேயமோ இருந்தால், கவின் என்ற ஒரு தம்பி சாதி ஆணவப்படுகொலையில் கொன்றதற்கு பிறகு அந்த திருநெல்வேலி சீமையெல்லாம் ஒரு பதட்டம் மட்டுமல்ல, கவலையும் துயரமும் கவிந்திருக்கிற காலகட்டத்தில் அந்த கவின் வீட்டுக்கு கூட ஒரு எதிர்க்கட்சி தலைவர் போகாமல் ஒரு விருந்தில் போய் உட்கார்ந்து வயிறு புடைக்க தின்றான்னா இவன்லாம் மனுஷன் தானா?
கடலை மிட்டாய் பத்தியும் ஏதோ பேசியிருக்கிறாரு.
அதான் கடலை முட்டாயை பற்றி பேசுகிறான், ஜிலேபியை பற்றி பேசுகிறான், இருட்டுக்கடை அல்வாயை பற்றி பேசுகிறான். அப்போ இவனையெல்லாம் எந்த கூண்டில் நிறுத்தி அடிக்கிறது?
என்ன இவ்வளோ கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திருக்காரு.
என்னங்க அக்கிரமம் இது? இன்னி ஒரு நாள் வச்சுக்கலான்னு தள்ளி போடக்கூடாதா? அந்த துக்க விசாரிக்க கூட அந்த வீட்டு ஒரு எதிர்கட்சி தலைவர் போகலை, நீ போய் விருந்து தின்னுட்டு இருக்க. இதுதான் bjp. இந்த bjp கூட சேர்ந்தா இப்படி இப்படி மனிதாபிமற்ற செயல்களெல்லாம் செய்வாங்க.
நயினார் நாகேந்திரனுக்கும் OPSக்கும் மோதல் நடக்குது அப்படிங்கிறப்ப அது எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
மோதலெல்லாம் நடக்கலை, நடக்கவும் செய்யாது. அதுக்கு OPS யாரு கூட மோத மாட்டார். அதை நயினாரும் அதை விரும்ப மாட்டார். ஓ, சந்தர்ப்பத்தை தழுவ விட்டுட்டோம்னு அவர் வருத்தப்படுவார். bjp யில் எல்லாரும் வருத்தப்படுறாங்க. சுதாகர் ரெட்டி தரைகுலுங்க நடக்கிறாங்களே, தங்கத்தாய் தமிழிசை, எல்லாரும் வருத்தப்படுறாங்க. bjp விட்டுட்டோம். ஹெச் ராஜா வரைக்கும் வருத்தப்படுறான். அந்த அளவுக்கு இன்றைக்கு அவங்களுக்கு நிலைமை பலவீனமாகிவிட்டது.
ஆனா அவங்க தானே OPS கழட்டி விட்டது, நட்டாத்துல விட்டதே அவங்க தானே, bjp தானே நட்டாத்துல விட்டாங்க.
யாரு? bjpனா bjpக்கு இந்த மாநில கட்சிக்கு எதுங்க அதிகாரம் இருக்குது? எல்லாம் ஸ்டேட்டு தானேங்க. அங்கே அமித்ஷான்னு ஒரு சட்டம்பிள்ளையை மீறி ஒன்றும் செய்ய முடியாதுங்க bjpயில்.
ஆனா இவங்க எல்லாருமே வருத்தத்துல இருக்கிறாங்க.
ஆமாம், எல்லாரும் வருத்தத்தில் இருக்காங்க. அது அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.